Bengaluru வந்த புதுசுலேயே ஒரு கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிடாமல் வந்தோம் அப்படின்னா அது iskcon temple தாங்க. அதனாலேயே மறுபடியும் போகணுன்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டே தான் இருந்தோம். விநாயகர் சதுர்த்திக்கு முதல் நாள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எல்லாத்துக்குமே லீவு தான். அந்த செவ்வாய்க்கிழமை பெருசாக கூட்டமும் இருக்காதுன்னு நினச்சிட்டு தான் போனோம். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே பெருசாகலாம் கூட்டம் இல்லைங்க, ஒரு அளவுக்கு தான் இருந்துச்சு. ஒரு 20 மினிட்ஸ் லைனில் நின்னோம். அதுக்கப்புறம் போய் சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. கோவிலுக்குள்ளே போய் எந்த இடம் திரும்பி பார்த்தாலுமே க்ரீனரியாக தான் அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதனாலேயே மைண்ட் அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இஸ்கான் போகணும்னு பிளான் பண்ணால் கண்டிப்பாக சாட்டர்டே மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற எந்த டே போனீங்க அப்படின்னாலுமே ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். மார்னிங் 5:30லேருந்து ஆஃப்டர்நூன் 1 o'clock வரைக்கும் கோயில் ஓப்பனில் இருக்குங்க. அதே மாதிரி ஈவினிங் 4:30லேருந்து 8 o'clock வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். இங்கே உள்ளே போயிருந்தப்போ இந்த மாதிரி ஸ்டெப் குட்டி குட்டியாக கொடுத்துருந்தாங்க. உள்ளே வந்து அந்த ஹரே ராமா அந்த இது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஃபைனலாக நம்ம சாமியை பார்க்க போகிற இடத்துல கரெக்டாக நம்மளுமே 108 டைம் வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உள்ளே போய் நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு வெளியே வந்து அன்னதானம் சாப்பிட்ருந்தோம்.